ஓம் கிரீம்.
அட ஒண்ணும் இல்ல போங்கம்மா.
அம்மா, உங்க வீட்டுல புதையல் இருக்கு, அது என் கண்ணுக்கு தெரியுது.
என்ன சொன்னீங்க? புதையலா? நீங்க வாங்க உள்ள. புதையல் எங்க இருக்கு? புதையல் எங்க இருக்கு?
சிக்கு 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 சிக்கு. இந்த இடத்துல இருக்கா? இல்ல. சிக்கு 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 சிக்கு. இந்த இடத்துல இருக்கா? ஆ. இந்த இடத்துல தான் இருக்கு. இங்கதான் புதையல் இருக்கு. என் கண்ணுக்கு அப்படியே தெரியுது.
இருங்க, இப்பவே ரெண்டு ஆளை விட்டு இங்க நல்லா பெரிய குழிய தோண்டி பார்க்க சொல்லிடுறேன்.
சரி, நீங்க பார்க்க சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. என்ன வெறும் பூரி மட்டும் இருக்கு, குழம்பு கூட்டலாம் இங்க?
நல்லா கண்ணை திறந்து பாருங்க, பூரிக்கு அடியில தானே இருக்கு.
ஆ, இருக்குதா? கண்ணுக்கு தெரியல.
பூமி கடியில இருக்கிற புதையல் உனக்கு கண்ணுக்கு தெரியுது, பூரி கடியில இருக்கிற குழம்பு உனக்கு தெரியலையா? வெளியே போ.
சிக்கு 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 சிக்கு.